Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது உன்னை தேடியதற்காக எதற்காக வந்திருக்கிறேன்? உன்னிடத்தில் என்ன சொல்வதற்காக வந்திருக்கிறேன்? நல்ல காரியமா, இல்லை உன்னை அழ வைக்கும் காரியமா? சாயப்பா, உன் மனம் படும் பாட்டை நான் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் நடக்கப் போவதும் உனக்கு நல்லதாகத்தான் இருக்கும் என்று நீயும் நம்பிக்கையோடு இருக்கவே நானும் அந்த எண்ணத்தில்தான் உனக்காக அனைத்து வேலையும் செய்து வருகின்றேன். உன் வாழ்க்கை துணை உன்னை விட்டு வெகு தூரத்தில் வாழ்க்கை துணை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை உன்னிடத்தில் சொல்லத்தானே ஓடி வந்தேன். மனிதர்கள் சொல்லும் வார்த்தைகளை நம்பிவிட இருக்கும் பிரச்சனைகளை அதிகமாக இவர்களால் அவர்களால் என்ன முடியுமோ அதை சொல்லி உன் வாழ்க்கையில் இன்னும் சிரித்து வைத்துதான் பார்ப்பார்களே ஒழிய நீ ஒற்றுமையாக சேர்ந்து வாழ வேண்டும் என்று இங்கே நினைப்பதற்கு யாருமே இல்லை. அப்போது அவர்களின் வார்த்தையை மீண்டும் உன்னையும் வாழ்க்கை துணையின் வாழ்வை நீ சீரழித்துக் கொள்ளாதே. உன் வாழ்க்கை துணையை பற்றி ஒரு செய்தியோடு வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, பிரிந்து வாழும் உன் வாழ்க்கை துணை சொர்க்கம் எதுவென்று நரகம் எதுவென்றும் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட உன் வாழ்க்கை துணை சொர்க்கத்தை தேடிச் செல்வதைப் போல செல்ல போகிறார். அங்குதான் உண்மையான நிம்மதி கிடைக்கும் என்பதையும் புரிந்து கொண்டார். அங்கு சென்றால் இழந்த வாழ்வையும் திருப்பி விடலாம், நரகத்தையும் சொர்க்கமாக மாற்றிவிடலாம் என்று அங்கு சொல்ல செல்ல போகிறார். அதை திரும்பி உன் வாழ்க்கைக்குள் வருவாரா மாட்டாரா என்ற கேள்விக்கு உனக்குள் உடனே வரும் என்று எனக்கு தெரியும். உன் வாழ்க்கை துணை எதை சொர்க்கம் என்று நம்பி செல்கிறார்? அது எந்த இடம், எப்படிப்பட்ட இடம், அங்கு யார் இருக்கிறார்? இதைத்தானே யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். உன் சாயப்பா சொல்லும் வார்த்தை உண்மை. உண்மையை தவிர வேறு எதையும் உன் சாயப்பா சொல்ல மாட்டேன் என்பது நிச்சயமான ஒரு உண்மைதானே. நான் சொல்வதை கேள். இத்தனை நாள் பாடுகள் பட்ட பிறகு உன் வாழ்க்கை துணைக்கு என்ன புத்தி வந்திருக்கிறது தெரியுமா? இப்பொழுது வாழ்க்கையில் இருக்கும் நரகத்தை தொலைக்க வேண்டுமென்றால் சொர்க்கத்தை தேட வேண்டும். அந்த சொர்க்கம் எங்கு இருக்கிறது என்று தேடியே உன் வாழ்க்கை துணை அந்த சொர்க்கம் எதுவென்று முடிவெடுத்தார் தெரியுமா? நான் இருக்கும் இடத்தை சொர்க்கமாக நினைத்து என்னை தேடி வந்து என்னிடத்தில் அமர்ந்து ப மனம் விட்டு கதறி அழத் தொடங்கினார். நீதான் எனக்கு சொர்க்கம் சாயப்பா, இந்த சொர்க்கத்தை தான் உன் என் வாழ்க்கை என்று இனி நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இதற்கு மேல் என் வாழ்க்கை எப்படியானாலும் அது உங்கள் விருப்பமாக இருக்கட்டும் என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டார். இனிமேல் தான் நடக்கப் போவது என்னவென்று நீ பார்க்கப் போகிறாய். உன் வாழ்க்கை துணை இது எங்கிருந்து எங்கு திரும்ப போகிறார் தெரியுமா? நீ இருக்கும் திசை பக்கம் கட்டாயம் உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வருவார். இது கண்டிப்பாக நடக்கும். நடக்கவில்லை என்றால் இந்த சாயப்பாவை நம்புவதை விட்டுவிட்டு கூடிய விரைவில் உன் வாழ்க்கை துணையோடு நீ ஒன்று சேர்வாய். சத்தியம் கட்டாயம் நடக்கும். இது இது கட்டாயம் நடந்தே தீரும். உன் வாழ்க்கை துணையோடு ஒன்று சேர். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.